பண்பாடை பொறுத்து இருக்கு. உங்களை மாதிரி வைகுண்ட பதவிக்கு ஆசைப்பட்டு உனக்கு அடிமையா கோழையா வாழ்றதை விட ஏழையா இருந்தாலும் பூர்வகுடி புத்திஸ்டா சுதந்திரமா வாழ்ந்துட்டு போவோம்டா. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
என்னது பூர்வக்குடி புத்திஸ்டா? என்னது பூர்வக்குடி புத்திஸ்டா? தூ, இஸ்லாமியரே நாங்க இந்தியர் இல்லைன்னு சொல்றோம். இதுல நீங்க என்னடா பூர்வக்குடி புத்திஸ்ட் லொட்டு லொசுக்குன்னு? போய் ஆர்டர்ல நில்றா. டேய் சத்ரியா, நீ போய் முன்னாடி நில்றா. டேய் சூத்திரா, நீ போய் பஞ்சமருக்கு முன்னாடி நில்றா. இப்பதான் இந்தியா பார்க்க ஆர்டரா இருக்கு. இப்பதான் இந்தியா அமைதியாவும் அழகாவும் இருக்கு. இப்பதான் இந்தியா இந்து நாடா இருக்கு.
என்னது, இந்தியா இந்து நாடா? யார் இந்துக்கள்?
தோ இவங்க தான் இந்துக்கள். இந்தியா முழுவதுமே இந்துக்கள் தான் நிறைஞ்சிருக்காங்க.
வெளியில யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, சிரிச்சிட போறாங்க. இப்போ நிரூபிக்கிற யாரு இந்துக்கள்னு. சத்திரிய தோழர்களா, நீங்க என்ன சுவாமி கும்பிடுறீங்க?
வெங்கடேச பெருமாள். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நீங்க கும்பிடுற வெங்கடேச பெருமாள் வேற யாரும் இல்ல, எங்க புக்த பெருமாள் தான். நாம போட்டு நீங்க வெங்கடேச பெருமாளை வணங்குறீங்க. நீங்க கும்பிடுற சாமியோ நாங்க கும்பிடுற சாமியோ வேற வேற இல்ல. நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை மொட்டை அடிக்கிறீங்களே, எப்பயாச்சும் உங்க சாமி அடிச்சு பாத்திருக்கீங்களா?
அபச்சாரம் அபச்சாரம், என்னெல்லாம் பேசிட்டு இருக்கா பார்.
வைசிய தோழர்களா, நீங்க என்ன சுவாமி கும்பிடுறீங்க?
நாங்க முருகரை கும்பிடுறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நீங்க கும்பிடுற முருகர் வேற யாரும் இல்ல, எங்க புத்தரோட சீடரை தான் நீங்க முருகர்னு வணங்குறீங்க. நீங்க பழனியில வருஷத்துக்கு ஒரு முறை அடிக்கிற மொட்டை உங்க பாப்பா அடிச்சிருக்கானா எப்பயாச்சும்? சூத்திர தோழர்களா, நீங்க என்ன சாமி கும்பிடுறீங்க?
மகமாயி, ஓம் சக்தி பராசக்தி.
நீங்க கும்பிடுற மகமாயி வேற யாரும் இல்ல, எங்க புத்தரோட அம்மா மக மாயாவதா மகமாயியா நீங்க கும்பிடுறீங்க. நீங்க கும்பிடுற சாமியோ நாங்க கும்பிடுற சாமியோ வேற வேற இல்ல. வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க தீ மிதிப்பீங்க. உங்க சாமி தீ மிதிச்சு பாத்திருக்கீங்களா? இப்ப சொல்லு, இந்தியா இந்து நாடா?
சுவாமி, இவன் யாரு சுவாமி நாங்க இந்துக்கள் இல்லைன்னு சொல்றதுக்கு? நாங்களும் இந்துக்கள் தானே சுவாமி. நாங்களும் சங்கராச்சாரியா ஆகலாம்ல?
சுவாமி, நாங்களும் இந்துக்கள் தானே சுவாமி? நாங்களும் சங்கராச்சாரி ஆகலாம் தானே சுவாமி?
டே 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 டேய், இது என்னடா வம்பா போச்சு? ஆளாளுக்கு சங்கராச்சாரியாவத்துக்கு ஆசைப்படுறீங்க. டேய், நீங்க இந்தியாவோட குடியரசு தலைவரா கூட ஆகலாம்டா, ஆனா சங்கராச்சாரியா மட்டும் ஆவத்துக்கு கனவு காணாதீங்கடா.
சுவாமி, இதென்ன நியாயம்? நாங்களா சங்கராச்சாரியார் ஆகக்கூடாதா? நாங்களா இந்துக்கள் இல்லையா?
டேய் முருகா, நீ மத்திய அமைச்சரா கூட ஆகலாம்டா முருகா, ஆனா சங்கராச்சாரியா மட்டும் ஆவத்துக்கு நினைக்காதடா.
சுவாமி, நீங்களாம் இந்துக்கள் பூணூல் போடுறீங்களே, நாங்களும் இந்துக்கள் தானே, நாங்களும் பூணூல் போடக்கூடாதா?
சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம். ஆண்கள் நீங்க மட்டும் பூணூல் போடுறீங்களே சுவாமி, பெண்கள் பூணூல் போடக்கூடாதா? பெண்கள் இந்துக்கள் இல்லையா?
அபச்சாரம் அபச்சாரம். நீங்கெல்லாம் வீட்டை விட்டே வெளியே வரக்கூடாது. இதுல இந்த கேள்வி கேட்கிற தைரியம் உங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு? எல்லாம் இந்த ஆன்டி இண்டியன் பண்ற வேலை.
டேய், நீ என்னடா இந்தியாவுக்கு ஓனர் மாதிரி பாக்குறவங்க எல்லாரையும் ஆன்டி இண்டியன் ஆன்டி இண்டியன் சொல்ற? எங்க இவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு பாப்போம்.
என்னையே கேள்வி கேக்குறியா? என்னை யாருன்னு நினைச்ச? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நாங்க ஓதுற சமஸ்கிருத மந்திரத்தால தான் அந்த சாமிக்கே சக்தி கிடைக்குது. அந்த சாமிக்கு சக்தி கொடுக்கிற சமஸ்கிருத மந்திரம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சாமியை விட பெரும் சக்தியே இங்க நாங்க தான். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமர்பிரப நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வ காரியேஷு
சர்வதா.
நீ எவ்வளவு பெரிய இந்துன்ட்டு நிரூபிச்சிட்ட. இங்க இருக்கவங்க யாருமே இந்து இல்லன்ட்டு நான் நிரூபிக்கிறேன் பாரு.
முடிஞ்சா நிரூபிச்சு காட்டு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நிறுத்து. நீ யார் எங்க கோயிலுக்கு உள்ள வரத்துக்கு? வெளியே போ.
ஏன் இந்து கோவிலுக்குள்ள ஏன் என்ன அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க? நானும் இந்து தானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.
இங்க இருந்து வெளியில போ, இது எங்க கோயில்.
ஏன் இதுவும் இந்து கோவில் தானே, ஏன் என்ன அனுமதிக்க மாட்டீங்க? கடைசியா நான் மேல்பாதி கோவிலுக்கு செல்றேன். ஓம் சக்தி பராசக்தி.
ஏய், வெளியே போ. நாங்க பணம் போட்டு கட்டி வச்சிருந்த கோயில் நீ ஏன் உள்ள வர? வெளியே போ.
ஏன் இதுவும் இந்து கோவில் தானே, ஏன் எங்களெல்லாம் அனுமதிக்க மாட்டீங்க? ஒரு இந்துவ இன்னொரு இந்து ஜாதி பேரை சொல்லி கோவிலுக்குள்ள விட மாட்றான். அத கேட்க துப்பில்ல உனக்கு. நீ என்னடா இந்தியாக்கே ஓனர் மாதிரி பேசுற?
மதம் மாறக்கூடாதுன்னு தடை சட்டம் போட தெரிஞ்ச உங்களுக்கு கோவிலுக்குள்ள நுழைய கூடாதுன்னு சொல்றவங்க மேல தடை சட்டம் போட தெரியலையா? இந்த மாதிரி அசிங்கமா இந்துவா வாழ்றதுக்கு சுதந்திரமா இஸ்லாமியரா வாழ்ந்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி அசிங்கப்பட்டு இந்துவா வாழ்றதுக்கு சுதந்திரமா கிறிஸ்துவனா வாழ்ந்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி மானங்கெட்டு இந்துவா வாழ்றதுக்கு கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு மா மனிதனா வாழ்ந்துட்டு போயிடலாம். கடைசியில அசிங்கப்பட்டு மானங்கெட்டு வாழ்றதுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில பூர்வகுடி புத்திஸ்டா சுதந்திரமா வாழ்ந்துட்டு போயிடலாம். பத்தி எறிகிற வீடை வேடிக்கை பார்க்குற மாதிரி உட்காந்து பாதிக்கப்பட்டவனோட மனசு வேடிக்கை பார்க்குறீங்களே, உங்களெல்லாம் நான் ஒன்று கேட்கட்டா? இவனை விட இவன் தாழ்ந்த ஜாதி, இவனை விட அவன் தாழ்ந்த ஜாதி, அவனை விட இவன் தாழ்ந்த ஜாதின்ட்டு இன்னும் எத்தனை காலத்தை ஜாதி ருசி பிடிச்சி அலைய போறீங்க? இவன் பேச்ச கேட்டு இவனுக்கு அடிமையா வாழ போறீங்களா, இல்ல எல்லாரும் சமன்ட்டு தமிழரா வாழ போறீங்களா? மாறுமா மனம் மாறுமா, மாறுமா மனம் மாறுமா, சமத்துவ மண்ணில் தோன்றுமா, சனாதனம் சரிந்து வீழுமா? மாறுமா
மனம் மாறுமா, சமத்துவ மண்ணில் தோன்றுமா, சனாதனம் சரிந்து வீழுமா? மாறுமா மனம் மாறுமா, சமத்துவ மண்ணில் தோன்றுமா,
சனாதனம் சரிந்து வீழுமா?
மாறுமா மனம் மாறுமா.
பாதிக்கப்பட்டவங்களோட மனசு வெடிக்கிடங்கு மாதிரி. அது வெடிக்கிற நேரம் வெகு தூரத்துல இல்ல, அன்னைக்கு உங்க சனாதனம் மொத்தமா சரிஞ்சு விழுந்துரும். பணிந்து போக
மாட்டோம், எவருக்கும் பயந்து வாழ மாட்டோம். தமிழர் என்று சொல்வோம், எவருக்கும் தலைவணங்க மாட்டோம். தமிழர் என்று சொல்வோம், எவருக்கும் தலைவணங்க மாட்டோம். அடங்கி வாழ்வது அடிமைத்தனம், அதை அடித்து நொறுக்குவது தமிழர் குணம். அடங்கி வாழ்வது அடிமைத்தனம், அதை அடித்து நொறுக்குவது தமிழர் குணம். பணிந்து போக மாட்டோம், எவருக்கும் பயந்து வாழ மாட்டோம். தமிழர் என்று சொல்வோம், எவருக்கும் தலைவணங்க மாட்டோம். தமிழர் என்று சொல்வோம், எவருக்கும் தலைவணங்க மாட்டோம்.
அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம்.
திருப்பி அடிப்போம்.
அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
திமிரி எழுவோம். திருப்பி அடிப்போம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
நன்றி.
நன்றி.
குழுவினருக்கு ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுச்சி தமிழரிடமும் அமைச்சரிடமும் கலைக்குழுவினர் புகைப்படம் எடுத்து மகிழ்கிறார்கள்.